ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பொட்டுக்கடலை மாவை வச்சு ஒரு சுவையான இட்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷமே போதுங்க. இப்போ வானலில் கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சிங்க. இப்போ கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. அடுத்தது கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கசப்பாயிடும். அடுத்தது ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் வெந்தயம்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிடுச்சிங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்தது நாலு பச்சை மிளகாவை நடுவில் கீறி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்தது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு வெங்காயத்தை நீல வாட்டமாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து ரெண்டு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கணுங்க, வதக்கி விட்டுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷமே போதுங்க, சீக்கிரமாகவே நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுத்தது ஒரு ஐம்பது கிராம் அளவு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. இப்போ இது மிக்ஸி ஜாரில் நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை நைஸாக பொடி பண்ணியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப குறை குறைனாலும் அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்ச மாவை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைச்ச மாவில் நல்லா தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாங்க. கட்டி மட்டும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்துருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோங்க. ஆல்ரெடி நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை இதனோட சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காக இருந்துச்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷமே போதுங்க. ரோட்டு கடை வச்சுருக்கவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திடீர்னு சட்னி சாம்பார் காலி ஆகிடுச்சுன்னா உடனே இந்த பொட்டுக்கடலை சாம்பார் வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த சாம்பார் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வைக்கிற பருப்பு சாம்பார் மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த கரண்டியில் மொண்டு காமிக்கிறேன், இந்த அளவு இருக்கணுங்க. இப்போ நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக கொத்தமல்லி தழையை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. பொட்டுக்கடலை மாவை வச்சு ஒரு சுவையான இட்லி சாம்பார் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.